கல்யாணி நகரில் கலகக்கண்டின்னு ஒருத்தி இருந்தா. அவ தன்னோட மருமகள் பிறந்த வீட்டிலிருந்து நிறைய நகைகளெல்லாம் கொண்டு வரல அப்படிங்கிறதுனால கொடுமைப்படுத்தி அவளை வீட்டை விட்டே துரத்திட்டா. அவளோட மருமக சௌதாமினி தன்னோட பிறந்த வீட்டுக்கு கிளம்பி ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தா. அப்ப ஒரு விழா மரத்தடியில களைப்பால விழுந்துட்டா. தன்னோட பிறந்த வீட்டுக்கு போயும் பயனில்லையே அப்படின்னு நினைச்சப்ப அந்த மரத்திலிருந்து விளாம்பழம் விழுந்து உருண்டு அவளுக்கு பக்கமா வந்துச்சு. அந்த பழத்தை எடுக்கலான்னு போனப்ப ஒரு யானை வேகமா ஓடி வரத அவ பார்த்தா. சௌதாமினி சின்ன வயசுலிருந்தே விநாயகரை வழிபடுறவ. அதனால அந்த யானையோட காலடியில விழுந்து மிதிப்பட்டு தன்னோட உயிரை போக்கி தன்னோட பிரச்சனைக்கு முடிவு காண்பது அப்படிங்கிற தீர்மானத்தோடு அவ அந்த யானைக்கு பக்கமா போனான். ஆனா யானையோ சட்டுன்னு நின்னுடுச்சு. அது சௌதாமினியோட கையில இருந்த விளாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டு அவளை ஆசீர்வதிப்பது மாதிரி துதிக்கையை உயர்த்திட்டு அதுக்கப்புறமா அவளோட கைகளை பற்றி அவளை அழைச்சிக்கிட்டு ஒரு பெரிய குகைக்கு பக்கமா போச்சு. அதை பார்த்த சௌதாமினி ஆச்சரியப்பட்டா. ஆனா கொஞ்சமும் பயப்படலை. விநாயகர் தான் அந்த யானை அப்படின்னு நினைச்சு அவ அது கூடவே நடந்து போனான். குகை வாயில்ல இருந்த பெரிய பாறைய ஒரு சின்ன கல்லை தூக்கி எறியறது மாதிரி தன்னோட துதிக்கையால தூக்கி போட்டுட்டு யானை அதுக்குள்ள போச்சு. அதுக்கப்புறம் ரத்தனங்கள் பதிச்ச தங்க நகைகளை பல கட்டுகளா கட்டி அது குகைக்கு வெளியே கொண்டு வந்து சௌதாமினி கிட்ட கொடுத்துச்சு. பல தங்க மாலைகளை அவளோட கழுத்து நிறைய போட்டு மற்றதை எடுத்துக்கிட்டு போகும்படியும் அந்த யானை அவளுக்கு சைகை செஞ்சு ஆசிர்வதிச்சுது. அவளும் நகைகளை அணிஞ்சு மீதியா இருந்ததை மூட்டைகளா கட்டி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா யானை அவளை தன்னுடைய முதுகு மேல ஏத்திக்கிட்டு கல்யாணி நகரத்தோட எல்லையில கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி காட்டுக்குள்ள போச்சு. கண்ணை பறிக்கிற நகைகளோடு தங்க சிலையே அசைஞ்சு ஆடி வர்றது மாதிரி சௌதாமினி வந்ததை பார்த்துட்டு அவளோட மாமியார் கலகக்கண்டி திகைச்சு போனான். அப்புறம் ஒரு வாரம் சமாளிச்சுக்கிட்டு அந்த நகைகள் எல்லாம் அவளுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டா. சௌதாமினி சொன்னதையெல்லாம் கேட்டாவ, ஓ, யானைக்கு விளாம்பழம்னா ரொம்ப பிடிக்குமா, சரி சரி அப்படின்னு சொல்லி உடனே ஒரு பெரிய கூடையை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போனான். அந்த கூடை நிறைய விளாம்பழங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தா. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சாக்கு பையை எடுத்து விளாம்பழ கூடை மேலே போட்டு அதை எடுத்துக்கிட்டு கலகண்டி தன்னோட மருமகள் சொன்ன இடத்துக்கு போய், யானையே யானையே ஓடோடி வா, யான் மகிழ நகைகளை கொண்டோடி வா அப்படின்னு பாட்டு பாடுனான். யானை வரல. ஆனா காடே அதிரும்படி ஏதோ ஒரு மிருகம் உருமுற சத்தம் கேட்டுச்சு. கலகக்கண்டி தலை நிமிர்ந்து பார்த்தப்ப ஒரு புலி குதிச்சு ஓடி வருவதை பார்த்தா. பைய கீழே போட்டராம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு கலகக்கண்டி எடுத்தா ஓட்டம். ஓடி ஓடி ஒரு இடத்துல போய் அவ பொத்துன்னு விழுந்தா. அதுதான் சௌதாமினி சொன்ன குகை. அதை பார்த்து அவ அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
குகை திறந்துதான் இருந்துச்சு. அவ எந்திரிச்சு கிடுகிடுன்னு குகைக்குள்ள போனான். அந்த குகைக்குள்ள எங்க பார்த்தாலும் நகைகள் குவியல் குவியலா இருக்கிறத பார்த்துட்டு பைத்தியம் பிடிச்சவ மாதிரி கத்தி குதிச்சா. கழுத்திலும் கைகளிலும் இடுப்பிலும் கால்களிலும் எவ்வளவு நகைகளை அணிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவுக்கு எடுத்து அணிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்த சாக்குப்பை நிறையிற வரைக்கும் நகைகளை அள்ளி அள்ளி எடுத்து போட்டுக்கிட்டா. அந்த மூட்டையை தூக்க முடியாம கலகக்கண்டி தூக்கிட்டு வந்தப்ப குகை வாசல் மூடப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு திகைச்சு போனான். அங்க அனல் மாதிரியான கண்களோடு அரிவாள் மாதிரியான கோரை பற்களோடு பயங்கர சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு நிற்கிற பிரம்ம ராட்சசியை பார்த்து பயந்து நின்னான். பிரம்ம ராட்சசியும், ஓ கலகக்கண்டியா, நீ உன்னோட மருமகளை ஆட்டி வச்சவ இல்லையா? நான் என்னோட மாமியாரையே சித்திரவதை செஞ்ச மருமக, தெரியுமா என்னோட கதை அப்படின்னு சொல்லி கதை சொல்ல தொடங்குச்சு. ஒரு காலத்துல நான் ரொம்ப அழகா இருந்தேன். எனக்கு கலஹம்சிங்கிற பேரு. ஆனா என்னோட கணவன் வீட்டுக்கு போனதும் என்னுடைய வாயாடித்தனத்தை பார்த்துட்டு கலக துந்துபி அப்படிங்கிற பேரை எனக்கு வச்சுட்டாங்க. நீ எவ்வளவு கெட்ட மாமியாரா இருந்தியோ அவ்வளவுக்கு என்னோட மாமியார் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. பரம சாது. நான் குடித்தனம் செய்ய வந்த மறு வருஷமே என்னோட புருஷ என்னுடைய குணம் கண்டு சகிக்க முடியாம சொல்லிக்காமலேயே எங்கேயோ ஓடிட்டாரு. எனக்கோ நகைகள்னா ரொம்ப ஆசை. நல்ல நல்ல நெல் வயல்களை விற்று நகைகளை செஞ்சு போட்டுக்கிட்டேன். என் மாமியாரும் தனக்கு ஒரு மூக்குத்தி கூட வச்சுக்காம தன்னோட நகைகளை எல்லாம் எனக்கே கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் நான் அவங்களுக்கு சரியா சாப்பாடு கூட போடலை. வீட்டு வேலைகளை எல்லாம் அவங்களோட தலை மேலேயே சுமத்துனேன். பாவம் இழைச்சி போய் அவங்க கடைசி காலத்துல காசிக்கு போயாச்சும் கடவுளை தரிசிச்சுட்டு கங்கையில உசுர விடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு மூட்டையை எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. என்னோட மாமனாரும் தான் பொண்டாட்டி கூடவே கிளம்பிட்டாரு. என்னோட மாமியார் ஏதோ மூட்டைகளை கொண்டு போவதை பார்த்துட்டு கோவப்பட்டு அதை நான் வெடுக்குன்னு பிடுங்கிட்டேன். நான் இழுத்த இழுப்புல நிலை தடுமாறி என்னோட மாமியார் கீழே விழுந்து உசிரையே விட்டுட்டாங்க. அதை பார்த்த மாமனாரும் தான் பொண்டாட்டியோட பிரிவை தாங்காம உசுரை விட்டுட்டாரு. இப்படியா ரெண்டு பேருமே இறந்து கிடந்தாங்க. அந்த சமயத்துல தாடிக்கார பேர்வழி ஒருத்தர் அங்க வந்தாரு. அவர் என்னை பார்த்து, நீ பிரம்ம ராட்சசியாகி திரி அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு இறந்து கிடந்த ரெண்டு பேருடைய உடல்களுக்கும் தகன கிரியைகளை செஞ்சாரு. அவருதான் என்னை விட்டு போன என்னோட கணவர். என்னோட அழகை பார்த்து என்னை மணந்த அவரு என்னை இப்படியாகும்படி சபிச்சாரு. அப்பவும் என்னுடைய நகை பைத்தியம் என்னை விட்டு போகலை. கொள்ளைக்காரங்க கூட கூட்டு சேர்ந்த கொள்ளைக்கார ராட்சசி அப்படிங்கிற பேரையும் வாங்கின. இந்த குகையில தான் கொள்ளைக்காரங்க தாம் கொள்ளையடித்த நகைகளை சேர்த்து வச்சு வந்தாங்க. இதையெல்லாம் நானே அடையலா அப்படின்னு நினச்சி எல்லா கொள்ளைக்காரங்களுக்கும் சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்தேன். அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி என்னை இந்த குகைக்குள்ள வச்சு இதோட வாயில பெரிய பாறாங்கல்லால மூடிட்டு தான் செத்தாங்க.
கலகக்கண்டி, என்னால இந்த நகைகளை காவல் காக்க தான் முடிஞ்சுது. போட்டுக்கிட்டு எங்கேயும் போக முடியல. உனக்கு நல்ல புத்தி வரும்படி செஞ்சா எனக்கு சாப விமோச்சனம் ஏற்படும்னு இந்த குகைக்குள்ள வந்த யானை சொல்லுச்சு. யானை உன்னுடைய மருமகளுக்கு கொடுத்த அத்தனை நகைகளும் தங்க நகைகள் தான். ஆனா நீ அள்ளி எடுத்துக்கொண்டவைகள் எல்லாம் என்னன்னு மூட்டையை அவிழ்த்து பாரு அப்படின்னு பிரம்மராட்சசி சொன்னதும் கலகக்கண்டி தன்னுடைய தலை மேல இருந்த மூட்டையை இறக்கி அவிழ்த்து கொட்டுனான். பாம்புகளும் தேள்களும் தான் அதிலிருந்து வெளியே வந்து ஊர்ந்து குகையோட நாலாபுறமும் போச்சு. அது மட்டும் இல்லை, கலகக்கண்டி அணிஞ்சிருந்த நகைகளும் பாம்புகளாகவும் தேள்களாகவும் மாறி அவளுடைய உடலை கொட்டுச்சு. வலி தாங்க முடியாம கலகக்கண்டி குகையே எதிரொலிக்கிற மாதிரி கத்துனா. பிரம்மராட்சசி பலமா சிரிச்சு, ஹ, நீ உன்னோட மருமகளை கொடுமைப்படுத்தின, நான் என்னோட மாமியாரை கொடுமைப்படுத்தின. நம்ம மாதிரியானவங்க பெண் குலத்துக்கே அவமான சின்னம். உத்தமமான உன்னோட மருமகளை நீ நல்ல விதமா நடத்த போறியா, இல்ல இந்த குகையில என்ன மாதிரி பிரம்மராட்சசியாகி வாழ்நாள் முழுவதும் கழிக்க போறியா, என்ன சொல்லற அப்படின்னு கேட்டுச்சு. கலகக்கண்டி தன்னோட கன்னத்துல போட்டுக்கிட்டு, எனக்கு புத்தி வந்துச்சு, இனிமே என் மருமக கிட்ட அன்பா நடந்துக்குவ. நான் இந்த குகையிலிருந்து வெளியே போனா போதும், நீ தான் அதுக்கு வழி செய்யணும், நீ சொன்னபடியெல்லாம் நான் கேட்கற அப்படின்னு பிரம்மராட்சசி கிட்ட கெஞ்சினான். பிரம்மராட்சசியோ கலகக்கண்டிய குகையிலிருந்து வெளியே அழைச்சிட்டு போய் காட்டை தாண்டி கல்யாணி நகர எல்லைக்கு கொண்டு போய் விட்டா. அதுக்கப்புறமா அவ, இங்க பாரு கலகக்கண்டி, எச்சரிக்கிற, ஜாக்கிரதை, நீ மட்டும் நான் சொன்னபடி நடந்துக்கலைன்னா மறுபடியும் அந்த குகைக்குள்ள போய் பிரம்மராட்சசியாகத்தான் இருக்க வேண்டி வரும், நினப்புல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புனான். கலகக்கண்டியும் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு தன்னோட வீட்டுக்கு போய் சேர்ந்தா. அவ சௌதாமினியோட கால்களில் விழுந்து, அம்மா சௌதாமினி, என்ன மன்னிச்சிடு, நீயும் உன்னுடைய புருஷனும் சந்தோஷமா வாழறதை விட வேற என்ன எனக்கு வேணும், நான் செஞ்ச கொடுமைகளை எல்லாம் மறந்து என்ன மன்னிச்சிடு அப்படின்னு வேண்டுனா. தன்னோட மாமியார் இப்படி மாறுறதுக்கு விநாயகரே காரணம் அப்படிங்கிறது சௌதாமினிக்கு தெரிஞ்சிருச்சு.